ஹலோ உறவுகளே, நல்லா இருக்கீங்களா? உங்கள் சேனலில் Subscriber கிடைக்கலையா, வியூஸ் இன்க்ரீஸ் ஆகலையா? அதுக்கான ஒரு மெத்தட் நான் சொல்கிறேன். என் சேனல்லையும் Subscriber எனக்கு இல்லை, வியூஸும் போகலை. அப்போ நான் இந்த ட்ரிக்கை தான் பயன்படுத்தினேன். எனக்கு Subscriber ஆயிரத்துக்கு மேலே வந்தாங்க, வியூஸும் அதிகரித்தாங்க. என்னென்னா, நம்ம ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்து போடுறோம் அப்படின்னா கரெக்டான கண்டென்ட்டை சூஸ் பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறோம். எடுத்து அப்லோடு பண்ணும்போது நம்ம டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸு இந்த மூணுலேயும் ஹேஷ்டாக் போட்டு வார்த்தைகளை எழுதணும். இப்போ ஒரு கண்டென்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அது சார்பாக ஒரு அஞ்சாறு வார்த்தைகள் அஞ்சாறு வார்த்தைகள் அதில் ஹேஷ்டாக் போட்டு தான் எழுதணும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் அப்படி தான் எழுதணும், டேக்ஸ்லேயும் அப்படி தான் எழுதணும். இதெல்லாம் கரெக்டாக எழுதி அன்லிஸ்டடில் வச்சு அப்லோடு பண்ணணும். ஏன் அன்லிஸ்டடில் வச்சு அப்லோடு பண்ணணும்னு சொல்கிறேன்னா, நம்ம ஏதாவது சின்ன மிஸ்டேக் நமக்கு தெரியாமல் பண்ணியிருப்போம். அது அன்லிஸ்டடில் வச்சு அப்லோடு பண்ணும்போது திருப்பி நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பப்ளிக்கில் வச்சு அப்லோட் பண்ணிட்டோம்னா திருப்பி மிஸ்டேக்கு சரி பண்ணுற போது வியூஸு அதிகரிக்கிறத ஸ்டாப் பண்ணும். அதனால் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ ஹேஷ்டாக் போட்டு டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேக்ஸு எல்லாம் க்ளீனாக டைப் அடிச்சுட்டு நம்ம அன்லிஸ்டடில் வச்சு அப்லோடு பண்ணிவிட்டு திருப்பி வந்து தம்ப்லைனும் கொடுத்துக்கலாம். தம்ப்லைன் எப்படி கொடுக்கணுன்னா, நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ இருக்குல்ல, அதில் ஒரு பென்சில் மார்க் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா கீழே லைனாக போ போகும். நமக்கு அது எந்த இடம் சூஸ் எந்த இடம் வேணும்னு சூஸ் பண்ணி அதை டிக் மார்க் கொடுத்துட்டு நம்ம தம்ப்லைன் அப்படியே வச்சுக்கலாம். தம்ப்லைன் வச்சுட்டு ஹேஷ்டாக் போட்டு கண்டென்ட்டுக்கு சார்பாக அஞ்சு வார்த்தைகள், கனெக்டான அஞ்சு வார்த்தைகள் டிஸ்கிரிப்ஷன், டைட்டில், டேக்ஸ் மூணுலேயும் பண்ணிவிட்டு அன்லிஸ்டடில் வச்சு அப்லோட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து மிஸ்டேக் இருக்கான்னு சரி பண்ணிவிட்டு நம்ம பப்ளிக்கில் வச்சு அப்லோடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு Subscriber இன்க்ரீஸ் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம், வியூஸும் அதிகமாக போகும்.
என் சேனலில் நான் ஃபஸ்ட்டில் இது எனக்கு தெரியாது. திருப்பி நான் வீடியோ போட போட நான் இதை கற்றுக்கிட்டேன். இப்போ எனது ஆயிரத்துக்கு மேலே Subscriber போயிட்டுருக்கு, வியூஸும் அதிகரிக்குது. அதனால் அந்த ட்ரிக்கை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு Subscriber கண்டிப்பாக கிடைக்கும். ஷார்ட்ஸ் வீடியோ கரெக்டான கண்டென்ட்டை சூஸ் பண்ணி ஹேஷ்டாக் வச்சு நம்ம வீடியோ அப்லோடு பண்ணணும் அப்படின்னா Subscriber கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும், வியூஸும் அதிகரிக்கும். சரி நேயர்களே, இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் அடிங்க.